அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்றுன்னு நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பேச்சு மொழி எழுத்து மொழி குறித்த காணொலியை பார்க்கலாம். வழக்கில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் பேச்சு மொழி உண்டு. ஆனால் எழுத்து மொழி எல்லா மொழிகளுக்கும் இருப்பதில்லை. எல்லா மொழிகளுக்கும் பேச்சு மொழி இருக்கு. ஆனா பேச்சு மொழி இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் எழுத்து மொழி இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. எழுத்து மொழி என்பது மொழி ஒன்றின் எழுத்து மூல வெளிப்பாடாகும். எழுத்து மொழி மனிதனுடைய கண்டுபிடிப்பு. அதனால் ஒருவருக்கு எழுத்து மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். மாறாக சிறு வயதிலேயே பிறர் பேசுவதை கவனித்து தாங்களாகவே பேசுவதால் மனிதர்கள் பேச்சு மொழியை கற்றுக்கொள்கின்றனர். எழுத்து மொழி அப்படிங்கிறது மனிதனுடைய கண்டுபிடிப்பு. ஒவ்வொரு மொழியும் மனுஷன் முயன்று கத்துக்கணும். ஆனா பேச்சு மொழி அப்படிங்கிறது சிறு வயதுல இருந்து நம்ம பிறர் பேசுவதை கேட்டு கேட்டு போல செய்தல் பாணியில தான் நம்ம கத்துக்கிறோம். அதனால பேச்சு மொழியை கற்றுக்கொள்கிறார்கள். இயற்கை மொழிகளுள் எழுத்து மொழியை மட்டுமே கொண்ட மொழி எதுவுமே கிடையாது. இயற்கையாகவே எழுத்து மொழி உள்ள மொழி அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. மனிதர்கள் உருவாக்கிய எழுத்து வடிவடிவம் தான் இருக்கு. ஆனால் பேச்சு வழக்கு இல்லாதொழிந்து இறந்த மொழி ஒன்றில் எழுத்து மொழி பிழைத்திருக்குமானால் அம்மொழி எழுத்து மொழியை மட்டுமே கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சு வழக்கு இல்லாமல் ஒரு மொழி எழுத்து மொழி மட்டும் இருக்கு அப்படின்னு பார்த்தா அது வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டா காலங்களை கடந்து இருக்கும். இன்னைக்கு நம்ம சொல்ல பாரு பிராமி, பிராகிருதம், கிரந்தம், வட்டெழுத்து, கல்வெட்டு எழுத்துக்கெல்லாம் பாருங்களேன், எழுத்து வடிவம் நிலையா இருக்கு. ஆனா அதை வாசிக்கிறதுக்கோ படிக்கிறதுக்கோ பேசுறதுக்கோ ஆட்கள் இல்லை. இந்த மாதிரியான சந்தர்ப்பமும் உண்டு. அப்போ எழுத்து வடிவம் இல்லாத பேச்சு மொழியும் உண்டு, பேச்சு மொழி இல்லாமல் வெறு வெறும் எழுத்து மொழி வடிவங்களும் உண்டு. பரந்த நிலப்பரப்பில் வழங்கும் ஒரு மொழியின் பேச்சு மொழி சமூகம், தொழில்முறை, சூழல் என்பவற்றுக்கு ஏற்ப பல்வேறுபட்டு காணப்படும். இந்த மொழி மொழி ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் ஏன் வேறுபாடு இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இந்த உலகம் பரந்துபட்டது, வெவ்வேறு வகையான நில அமைப்பு இருக்கு. ஒரு மொழியோட பேச்சு அப்படிங்கிறது அந்த மொழியோட பேசக்கூடிய சமூகம், அந்த மொழியில் செய்யக்கூடிய மொழி பேசும் மக்களின் தொழில்முறை, அவர்களின் வாழும் சூழல், இதற்கு ஏற்ப பல்வேறுபட்டு காணப்படும். சொல்லப்போனா நமக்கும் கேரளாவுக்கும் அண்டை மாநிலம் தான். ஆனா இங்க பேசக்கூடிய மொழிகளுக்கும் அங்க பேசக்கூடிய மொழிகளுக்கும் ஒலிப்பு முறைகள்ல வேறுபாடு இருக்கு இல்லையா? தமிழ் மொழியாகவே இருந்தா கூட அஹ் மலையாளி மக்கள் பேசக்கூடிய தமிழ் மொழி சற்று வித்தியாசமா தான் இருக்கு. நாகர்கோயில், கன்னியாகுமரி பக்கம்லாம் தமிழை பேசுறதை பார்த்தோம்னா அது தமிழ் தானா அப்படிங்கிற மாதிரி கூட நமக்கு சந்தேகம் வரலாம். ஏன்னா அவங்களுடைய தமிழ்ல வந்து மலையாள மொழி கலப்பு இருக்கும்.
அப்ப இதெல்லாம் எதனால வந்துச்சு அப்படிங்கிறப்போ அந்த நிலப்பரப்பு, சூழல், சமூகம், இது எல்லாமே காரணங்கள் அப்படிங்கிறாங்க. இவற்றுள் அரசியல், வணிகம், பொருளாதாரம் முதலிய துறைகளில் ஆதிக்கம் பெற்று விளங்கும் பகுதிக்குரிய பேச்சு மொழியை பிற பகுதியினரும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுவதால் இப்பேச்சு மொழியை தகுமொழி ஸ்டாண்டர்ட் டயலக்ட் என்னும் நிலையை அடையும். அப்போ இந்த இந்த மாதிரி பல வகையான பேச்சு மொழிகள் இருக்கப்போ அப்ப எது எழுத்து மொழியான வடிவத்துக்கு பெறுது? இவ்வளவு வடிவம் இருக்கே. இப்போ தமிழ்நாடே எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு வட்டார வழக்கு இருக்கு. ஆனா இதுல வந்து எது எழுத்து வடிவம் இருக்கு? மதுரை வட்டாரமா, திருநெல்வேலி வட்டாரமா, சென்னை வட்டாரமா, வடார்காடு தென்னார்காடு வட்டாரமா அப்படின்னு கேட்டு நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ அரசியல், வணிகம், பொருளாதாரம் இந்த மூணுலையும் எந்த இந்த மூன்று துறைகளிலும் யார் ஆதிக்கம் பெற்று விளங்குகிறார்களோ அந்த பகுதிக்குரிய பேச்சு மொழியை தான் பிற பகுதியினரும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுது. ஏன்னா அவன் பிழைப்புக்காக அங்க போறான், அவன் அவனோட பொருளை கொண்டு வந்து இங்க விற்கணும். இப்போ பொருளை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஆஹ் அரசியல், வணிகம், பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு சூழலுக்கு இவன் போறான். அப்ப அங்க இருக்கக்கூடிய மொழிய இவன் புரிஞ்சுக்கணும், அந்த மொழியை அவன் பேசணும், அதற்கான வாய்ப்பு ஏற்படுது. இப்பேச்சு மொழியை தகுமொழி ஸ்டாண்டர்ட் டயலக்ட் என்ற நிலையை அடையும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேச்சு மொழி தான் பொதுவான மொழியாக, ஸ்டாண்டர்ட் லாங்குவேஜாக, டயலாக்ட் அப்படிங்கிறது தகுமொழி, ஸ்டாண்டர்ட் டயலாக்ட், டயலாக்ட்ங்கிறது வட்டார வழக்கு. எழுத்து மொழி பெரும்பாலும் தகுமொழியை அடிப்படையாக கொண்டே அமையும். எழுத்து மொழி இந்த ஸ்டாண்டர்ட் டயலாக்டை வச்சுதான் எழுத்து மொழி அமையுது. ஆனாலும் பல்வேறு காரணங்களால் பிற கிளை மொழியின் வழக்குகளும் எழுத்து மொழியில் இடம்பெறுவது உண்டு. இப்போ தகுமொழி அப்படிங்கிறது எந்த பகுதியில அரசியல், வணிகம், பொருளாதாரம் மேம்பட்டு மக்கள் வாழ்றாங்களோ அந்த மக்களின் வழக்கு மொழி தான் ஸ்டாண்டர்ட் மொழியாகுது, டயலக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தகுமொழி ஆகிறது. அந்த தகுமொழி தான் எழுத்து மொழியாகிறது. ஆனாலும் எழுத்து மொழிக்குள்ளேயும் பல கிளை மொழிகளின் வழக்குகள் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியும். பேச்சு மொழியுடன் ஒப்பிடும் போது எழுத்து மொழி மிக மெதுவாகவே மாற்றம் அடைகிறது. பேச்சு மொழி வந்து ரொம்ப சீக்கிரம் மாற்றம் அடைஞ்சிரும். நம்ம வந்து ஒரு ஒரு பகுதியில ரொம்ப நாள் வாழ்றோம் அப்படிங்கிறப்போ அந்த மக்களோட வழக்கு வந்து நமக்குள்ள வந்துரும். அந்த மாற்றம் வந்து ரொம்ப சீக்கிரமா நடக்கக்கூடியது. ஆனா எழுத்து மொழியில அந்த மாற்றம் ரொம்ப மெதுவா நடைபெறுது அப்படிங்கிறாங்க. இவ்விரண்டுக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருக்கும்போது இது இரட்டை வழக்கு எனப்படுகிறது. அப்ப பேசுற மாதிரியே எழுதிட முடியுமா, எழுதுற மாதிரியே பேசிட முடியுமானா அது ரொம்ப கடினம். அந்த மாதிரி நிறைய வித்தியாசம் இருந்துச்சு பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் அப்படின்னா அந்த அந்த மொழிக்கு இரட்டை வழக்கு மொழி என்று பெயர். பேச்சு வழக்குலையும் எழு பேச்சு வழக்கு வேறா இருக்கும், எழுத்து வழக்கு வேறா இருக்கும். சில மொழிகள் பேச்சு வழக்கும் எழுத்து வழக்கும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய மொழிகளும் இருக்கு. தமிழ் மொழி இரட்டை வழக்கு மொழிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ் மொழி தான் இரட்டை வழக்கு மொழிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஏன்னா இங்க பேச்சு வழக்கு வேற மாதிரி இருக்கு, எழுத்து வழக்கு வேற மாதிரி இருக்கு. பேசுற மாதிரி எழுதிட்டு வாசிக்க முடியுமா நம்மளால? வாசிக்கவே முடியாது.
அதே மாதிரி எழுத்து மொழி மாதிரியே பேசுனா ஏதோ அந்த காலத்து திரைப்படம் பாக்குற மாதிரி இருக்கும், முன்னால இருக்கவங்களுக்கு புரியாது இல்லையா? அப்போ பேசுறது ஒரு வகையில ஒரு பாணியில பேசுறோம், எழுதுறது வேற ஒரு பாணியில பேசுறோம். இததான் இரட்டை வழக்கு அப்படிங்கிறாங்க. தமிழில் எழுத்து வழக்கும் பேச்சு வழக்கும் மிக பழைய காலம் முதலே ஒன்றாக இருந்ததில்லை. இந்த இந்த மாற்றம் எப்ப இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப காலத்துக்கு முன்பாகவே பேச்சு வழக்கு வேறதான் இருந்திருக்கு, எழுத்து வழக்கு வேறதான் இருந்திருக்கு. ரொம்ப காலம் அப்படின்னா எவ்வளவு காலம் அப்படின்னு பாக்குறப்போ தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பாகவே இந்த இரட்டை வழக்கு இருந்திருக்கு. தொல்காப்பியர் இவற்றை செய்யுள் வழக்கு, உலக வழக்கு என குறிப்பிட்டுள்ளார். முக்கியமான விஷயம், தொல்காப்பியரே சொல்றார், செய்யுள் வழக்கு என்பது எழுத்து வழக்கு, உலக வழக்கு என்பது பேச்சு வழக்கு. அப்ப தொல்காப்பியர் காலத்துக்கு முன்பாக இந்த மொழி வந்து இரட்டை வழக்கு மொழியாகத்தான் இருந்திருக்கு. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. ஒரு மொழினா என்ன? பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் தான் உண்மையான மொழி. ஆனாலும் எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும். முதல்ல பேசுறோம், கேட்கிறோம், அதுக்கப்புறம் பேசுறதை எழுதுறோம், எழுதுனதை படிக்கிறோம். அப்போ முதல் நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு தான் நம்ம வந்து இந்த எழுத்தை கொண்டு வரோம். அப்போ முதல் நிலை வந்து பேச்சு வடிவம் தான். இவைகளை அன்றி வேறு வகை மொழிகளும் உண்டு. சரி, அப்ப ரெண்டு தான் இருக்கா? பேசப்படுவது கேட்கப்படுவது உண்மையான மொழி, அது வந்து பேச்சு மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலை மொழி, இது எழுத்து வழக்கு, எழுத்து மொழி. இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இன்னும் சொல்றாங்க, எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவை மொழிதான் அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு சிந்தனையில வச்சிருக்கோம், யோசிக்கிறோம்ல, யாருக்குமே வெளியில சொல்லாம நமக்கு மட்டும் ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு வகை மொழிதான். கனவு காண்றோம்ல, கனவில் வரக்கூடிய உரையாடல்கள் வருது இல்லையா, அதுவும் மொழிதான் அப்படிங்கிறாங்க. பேச்சு மொழி ஓடும் ஆறு போன்றது, எழுத்து மொழி அந்த ஆற்றில் மிதக்கும் பனிக்கட்டி போன்றது என்பர் அறிஞர். பேச்சு மொழிங்கிறது ஓடக்கூடிய ஆறு மாதிரி, ஒரு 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 ஆற்றோட்டம் மாதிரி இப்போ ஓடிக்கிட்டே இருக்கும், நிக்காம இடை நில்லாமல். ஆனா எழுத்து மொழிங்கிறது அந்த ஆற்றில் மிதக்கக்கூடிய பனிக்கட்டி மாதிரி. ஆஹ் அறிஞர் சொல்றாங்க, குளிர் மிகுதியால் பனி உறைந்து வேறுபட்டதை போல. குளிர் அதிகமாகிறப்போ அந்த பனி உருகும். எல்லா பனிக்கட்டியும் ஒரே சைஸ்ல ஒரே வடிவத்துல இருக்குமானா இருக்காது. இந்த மாதிரிதான் எழுத்து மொழியிலேயும் நிறைய மாற்றங்கள் உண்டு. குளிர் மிகுதியால் பனி உறைந்து வேறுபட்டதை போல் கற்றவர்கள் முயற்சியால் மொழி இறுகி அமைந்ததே எழுத்து மொழி. பேச்சு மொழி இறுகி இறுகி உருவானதுதான் எழுத்து மொழி. இது வந்து மொழிக்கு மொழி இந்த எழுத்து வடிவம் வேறுபடும். இப்போ எப்படி பனிக்கட்டி எப்படி வேறுபடுமோ அந்த மாதிரி இந்த எழுத்து மொழியும் மொழிக்கு மொழி வேறுபடும். எல்லா மொழிகளையும் ஒரே வடிவத்தில் நாம் எழுதுவது இல்லை. தமிழ் மொழியை போலவே பிரெஞ்சு மொழி, சீன மொழி ஆகியவற்றிலும் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் மிகவும் வேறுபாடுடையவனாக உள்ளன. இதே ஆங்கிலம் எடுத்துக்கோங்களேன், பேசுறதும் எழுதுறதும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா தமிழ்ல நீங்க பேசுறதை அப்படியே மொழிபெயர்த்து பாருங்களேன், ரொம்ப சிரமமா இருக்கும். தமிழ் மட்டும் தானா அப்படின்னு கேட்டா இல்ல, தமிழ் மாதிரியே பிரெஞ்சு மொழி, சீன மொழியும் பேச்சு வழக்கு வேற இருக்கு, எழுத்து வழக்கு வேற இருக்கு.
பொதுவாக எல்லா மொழிகளிலும் பேச்சு மொழியின் வாக்கியங்கள் அளவில் சுருங்கியதாக இருக்கும். எழுத்து மொழியின் வாக்கியங்கள் நீண்டு அமையும். அவ்வளவுதான் மிகப்பெரிய வித்தியாசம்னா பேச்சுல வந்து சுருங்க சொல்லி விளங்க வச்சிடலாம். ஒரு சொல்லால ஒரு பொருளை விளக்க முடியும். கண்டேன் சீதைன்னு கம்பர் பயன்படுத்துற மாதிரி. ஆனா எழுத்து வழக்குல அப்படி முடியாது இல்லையா? நீண்ட தொடர்களால நம்ம அதை விளக்கணும் ஒரு விஷயத்த. ஒரு கண் அசைவு மூலியம் ஒரு உண்டு, உம், ஆமாம், இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லால கூட ஒரு விஷயத்த நம்ம விளக்க முடியும். ஆனா எழுத்து மொழியில எழுதுறப்போ முழுமையாக அதை சொல்லணும். மேலும் பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். ஒருத்தவங்க பேசுறதை வச்சு அவங்க மகிழ்ச்சியா இருக்கானா, வருத்தமா இருக்கானா, கோவமா இருக்கானா, அந்த அந்த ஸ்தா ஸ்தாயின்னு சொல்லுவாங்க. உச்ச ஸ்தாயில இருக்கா பேச்சு, இல்ல கீழே இறங்குதா, என்ன மாதிரியான உணர்வு அவங்க வெளிப்படுத்துறாங்க, இப்ப என்ன மாதிரியான உணர்வு நிலையில இருக்காங்கிறத பேச்சு மொழியில புரிஞ்சுக்க முடியும். ஆனா எழுத்து மொழியில நான் கோவமா இருக்கேன் அப்படிங்கிறத என்னால என்னோட குரலை உசத்தி பேசுறது மூலமா நான் காட்ட முடியும். ஆனா எழுத்து மொழியில காட்ட முடியாது இல்லையா? கொஞ்சம் கடினம். அதனால சொல்றாங்க எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைந்திருக்கும். உலகிலேயே பழமையான எழுத்து முறையானது தெற்கு பாபிலோனியாவில் உள்ள சுமர் பகுதியில் கிமு நான்காயிரத்தில் உருவாக்கப்பட்டது. இப்ப எழுத்து வடிவம் பத்தி பேசுறப்போ, பேச்சு வடிவம் பத்தி பார்த்தாச்சு. இப்ப எழுத்து வடிவம் அப்படின்னு பார்க்கப்போ உலகிலேயே பழமையான எழுத்து எது அப்படின்னு பார்க்கப்போ தெற்கு பாபிலோனியாவில் உள்ள சுமர் அப்படிங்கிற பகுதியில எழுத்துக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எழுத்துக்களின் வயது கிமு நான்காயிரம் நான்காயிரம் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு பழமையான காலத்திலேயே மனிதர்கள் எழுத்துக்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. பேச்சு மொழி எழுத்து மொழிக்கு இடையே உள்ள முக்கியமான ஒற்றுமை என்னவென்றால் அவை இரண்டும் தகவல் தொடர்பு செயல்பாட்டை கொண்டுள்ளன. பேச்சு மொழியா இருந்தாலும் எழுத்து மொழியா இருந்தாலும் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா ஒரு தகவலை தான் நினைக்கக்கூடிய சிந்தனை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக ஒரு தகவல் பரிமாற்ற சாதனமாகத்தான் மொழி இருக்கு. உலக மொழிகள் அனைத்தும் தோன்றிய நாள் முதல் இன்று வரை பல்வேறு மாற்றங்களை பெற்று வருகின்றன. இம்மாற்றம் மொழியில் பேச்சு நிலையில் இருக்கின்றது, எழுதும் நிலையிலும் திகழ்கின்றது. பேச்சு மொழியில் நிகழும் மாற்றத்தால் கிளை மொழிகள் உருவாகின்றன. ரொம்ப முக்கியமான செய்தி. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வருது. அந்த மாற்றம் பேச்சு நிலையில இருக்குதா, எழுதுற நிலையிலும் இருக்கு. ஆனா பேச்சு மொழியில் நிகழும் மாற்றத்தால் என்ன கிடைக்குது அப்படின்னு பாக்குறப்போ, பேச்சு மொழியில மாற்றம் மா மாறிக்கிட்டே காலத்துக்கு ஏத்த மாதிரி பேச்சு மொழி மாறிக்கிட்டே வர்றப்போ ஒரு ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் இன்னும் நாம பேசுற மாதிரியே அவங்க தமிழை பேசியிருப்பாங்களா அப்படின்னா சந்தேகம் தான். இன்னும் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து வரவங்க நம்மள மாதிரியே பேசுவாங்கன்னா அதுவும் சந்தேகம் தான். அப்ப இந்த பேச்சு மொழியில் நிகழ்ந்த மாற்றம் என்னத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தா கிளை மொழிகள் தோன்றுவதற்கு வாய்ப்பா இருக்கு. கிளை மொழிகள்னா வட்டார வழக்கு சொற்கள். அதே நேரம் எழுத்து மொழியில் நிகழும் மாற்றத்தால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம், புதிய வரி வடிவங்கள் தோன்றுகின்றன. தமிழ்லயே நம்ம என்ன பண்ணிருக்கோம், தொல்காப்பியர் காலத்துக்கு அப்புறம் வீரமாமுனிவர் வந்து ஒரு எழுத்து சீர்திருத்தம் பண்றாரு, பெரியார் வந்து ஒரு எழுத்து சீர்திருத்தம் பண்றாரு இல்லையா? அப்போ உம் எழுத்து நிலை மொழியில வந்து மா நிகழும் மாற்றங்கள் நிகழ்ந்துச்சுன்னா என்ன ஆகும்னா புதிய வரி வடிவங்கள் நமக்கு கிடைக்கும். பேச்சு மொழியிலிருந்து கிளை மொழி கிடைக்குது, எழுத்து மொழியிலிருந்து வரி வடிவம் கிடைக்குது.
ஒரு மொழியின் பேச்சு வழக்கில் காணப்பெறும் ஒலி வேறுபாடுகளின் தனித்தன்மையால் கிளை மொழி உருவாகின்றது. உச்சரிப்பு. இதனால் கிளை மொழியை ஒரு தனி மொழியாக குறிப்பிடுவது இல்லை. கிளை மொழியை தனி மொழியா எடுத்துக்கலாமா? இல்ல, அது வட்டார வழக்கு. இப்ப தமிழ் மொழிக்கு வட்டார வழக்கு சொற்கள்லாம் ஏராளமா இருக்கு. அப்ப ஒன்னொன்னையும் ஒவ்வொரு மொழின்னு சொல்லலாமானா சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. தமிழகத்தில் தொல்காப்பியர் காலத்திலே கிளை மொழிகள் வழக்கில் இருந்துள்ளன. தமிழ் இலக்கண அறிஞர்கள் கிளை மொழியை தான் திசைச்சொல், இலக்கிய வகை சொற்கள் நான்கு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த நான்கு வகை சொற்களை என்ன சொல்றாங்க? இந்த திசைச்சொல் சொல்றாங்க. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், நான்கு படிச்சிருப்போம். இலக்கிய வகை சொற்கள் இலக்கண வகையில நாலா இருக்கும், இலக்கிய வகையில நாலாகும். இலக்கிய வகை சொற்கள் நாலுல திசை சொற்கள்னு ஒண்ணு சொல்றாரு இல்லையா, அது வந்து கிளை மொழிகள் தான், வட்டார வழக்கு தான். இது எப்படி தோன்றுதுங்கிறப்போ ஒரு மொழியின் பேச்சு வழக்கில் காணப்படும் ஒலி வேறுபாடுகள், உச்சரிப்பின் தனித்தன்மையால் கிளை மொழிகள் உருவாகுது. இப்போ குறிப்பா இந்த சிறப்பு நகரம் சில இடங்கள்ல சிதம்பரம் மாதிரியான ஊர்கள்ல வந்து திருவிழா அப்படிங்கிறது திருவிஷா அப்படிங்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரியான லகரம் வந்து சகரமா மாறுறது, இந்த மாதிரி ஒலி உச்சரிப்புல மாற்றம் ஏற்படுறதுனால கிளை மொழிகள் தோன்றுது. தொல்காப்பியர் காலத்திலே கிளைமொழிகள் இருந்ததுனாலதான் தமிழ் இலக்கண அறிஞர்கள் கிளைமொழி திசைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பண்டை தமிழகத்தில் பனிரெண்டு வகையான கிளைமொழிகள் வழக்கில் இருந்தன. மன்னிக்கணும், அங்க கொலை மொழிகள்னு இருக்கு, அது பிழையாயிருச்சு. பனிரெண்டு வகையான கிளைமொழிகள் வழக்கில் இருந்தன. இதற்கான விளக்கத்தை தொல்காப்பியத்தின் உரைகள் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். தற்காலத்தில் காணப்படும் கிளைமொழி வகையான நான்கினை குறிப்பிடுகின்றன. பேச்சு மொழியை விட எழுத்து மொழியின் ஆயுள் அதிகம் அப்படிங்கிறாங்க. பேச்சு மொழி வந்து குறைவான ஆயுள் கொண்டது, விரைவில் அழிய அழியக்கூடியது. ஆனா எழுத்து மொழி காலங்களை கடந்து நிற்குங்கிறாங்க. ஏன் பேச்சு மொழி அழியும் அப்படிங்கிறப்போ, குறிப்பிட்ட மொழியை பேசும் மக்கள் கூட்டமாக வாழ்றப்போ அந்த அந்த இனக்குழு அழியிறப்போ, அந்த கூட்டம் அழியிறப்போ, அந்த மக்கள் அழிந்து போறப்போ அவர்களால் பேசப்பட்ட அந்த மொழியும் அழிஞ்சு போகுது. ஆனால் அவர்களால் எழுதப்பட்ட ஆஹ் இலக்கண இலக்கியங்கள், இலக்கணங்கள், கல்வெட்டுகள் இது எல்லாமே காலங்களை கடந்து நிற்கிது. இன்னைக்கும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் நம்ம தொல்காப்பியம் படிக்கிறோம், திரு திருக்குறள் படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா எழுத்து மொழியில் எழுதுனதுனாலதான். பேச்சு வழக்குல இருந்தா நமக்கு கிடைக்காம போயிருக்கும் இல்லையா? சொல்றாங்க, சில நேரங்களில் பேச்சு மொழியில் நிகழும் மாற்றங்களால் அம்மொழி முற்றுமாக மற்றொரு மொழியாக திரிந்து விடுவதும் உண்டு. பேசி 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 வரப்போ தலைமுறைகளை கடக்கிறப்போ அந்த உச்சரிப்பு அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அது மாறி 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 வேற ஒரு மொழியா மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எப்படி இருந்தாலும் பேச்சு மொழியை காட்டிலும் காலங்களை கடந்து ஒரு மொழியை காப்பாற்றுவது அந்த மொழியின் எழுத்து தான். அதனால பேச்சு மொழியை காட்டிலும் எழுத்து மொழி சிறந்தது அப்படிங்கிறது சொல்றாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.